வணக்கம், தமிழ் பிளஸ் செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார கைது. இஷாரா செவ்வந்தி இன்று நாட்டிற்கு அழைத்து வரப்படவுள்ளார். எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது கிலோகிராம் போதைப் பொருட்கள் கண்டுபிடிப்பு. இந்தியாவில் பஸ் ஒன்று தீப்பிடித்ததில் இருபது பேர் பலி. இனி விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் போது விவசாய வேலைகளுக்காக இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்புவதில் நடந்ததாக கூறப்படும் முறைகேடுகள் குறித்து லஞ்சம் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நடத்திய விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய மனுஷ நாணயக்கார அழைக்கப்பட்ட போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதாள உலக குற்ற கும்பல் உறுப்பினரான கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி இன்று புதன்கிழமை நாட்டிற்கு அழைத்து வரப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேபாள பாதுகாப்பு படையினருடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது நேபாள தலைநகர் காத்மண்டுவில் இருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வீடொன்றில் தங்கியிருந்த போது இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டுள்ளார். இஷாரா செவ்வந்தி மற்றும் மற்றொரு பெண் உட்பட நான்கு பேர் இதன்போது கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதாள உலக குற்றக்கும்பல் தலைவரான கெஹல்பத்ர பத்மேவின் நெருங்கிய நண்பர் ஒருவரும் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளார். பாதாள உலக குற்றக்கும்பல் உறுப்பினரான சஞ்சீவ குமார சமரரத்ன எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவ கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் கெஹல்பத்ர பத்மேவின் கும்பலினால் சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட சமிந்து தில்ஷான் பியுமங்க புத்தளம் பாலாவி பகுதியில் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டார். பின்னர் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்ற வளாகத்தில் அமைந்துள்ள சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்தபோது துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டவருக்கு உதவியதாக பெண்ணொருவர் காணப்பட்டமை தெரியவந்தது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை சம்பந்தப்பட்ட பெண் சட்டத்துறையில் பயன்படுத்தப்படும் புத்தகம் ஒன்றில் மறைத்து வைத்துக் கொண்டு வந்திருந்தமை தெரியவந்தது. அதன்படி போலீசார் நடத்திய விசாரணைகளில் அவர் மெனுவாங்கொடையைச் சேர்ந்த இஷாரா செவ்வந்தி எனப்படும் பெண் என்பது தெரியவந்துள்ளது. தெற்கு கடலில் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் பொதிகளில் மொத்தம் எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது கிலோகிராம் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அறுநூற்றி எழுபது கிலோகிராம் ஐஸ், நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோகிராம் ஹெரோயின், பனிரண்டு கிலோகிராம் ஹாசிஸ் என்பன இவற்றுள் அடங்குகின்றன. தெற்கு கடலில் மிதந்து வந்த நிலையில் நேற்று சுமார் ஐம்பது பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த பொதிகள் நேற்று மாலை தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டன. மூன்று பொதிகளில் ஹெரோயின் இருப்பதாகவும் மற்ற நாற்பத்தி எட்டு பொதிகளிலும் ஐஸ் ரக போதைப்பொருள் இருப்பதாகவும் கடற்படை தெரிவித்தது. இவை உணாகுருவை சார்ந்த என்ற போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமானவை என சந்தேகிக்கப்படுகின்றது. கடந்த செப்டம்பர் மாத தொடக்கத்தில் மூன்று படகுகள் மூலம் போதைப் பொருட்கள் நாட்டிற்குள் கடத்தப்படவுள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் பணியகத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஹேமன் பிரசாந்தவுக்கு தகவல் கிடைத்திருந்தது. இதனை அடுத்து போலீஸ் மா அதிபரின் மேற்பார்வையில் கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் பணியகம் தேவேந்திரமுனை மற்றும் தங்காலை கடற்பகுதிகளில் முப்பத்தி இரண்டு நாட்கள் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டன.
சம்பந்தப்பட்ட படகுகளுடன் தொடர்பு கொள்ள முயற்சித்த போதிலும் எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை. படகுகளின் இருப்பிடத்தை கண்டறிய பயன்படுத்தப்படும் தொழில்நுட்ப அமைப்பு செயலிழக்க செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை விமானப்படையின் உதவியும் பெறப்பட்ட போதிலும் இந்த மூன்று படகுகள் தொடர்பான எவ்வித தகவலும் கிடைக்கப்படவில்லை. எனவே இந்த பொதிகள் சந்தேக நபர்களால் கடலில் வீசப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரியவந்துள்ளது. சீனாவின் பெய்ஜிங்கில் நடைபெறும் பெண்கள் தொடர்பான உலகளாவிய தலைவர்கள் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பங்கேற்பதற்காக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கடந்த பதினோராம் திகதி இரவு நாட்டை விட்டு புறப்பட்டுச் சென்றிருந்தார். இந்த விஜயத்தின் போது பிரதமர் சீன மக்கள் குடியரசின் ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் அரச சபையின் பிரதமர் லிஹியாங் ஆகியோருடன் இருதரப்பு கலந்துரையாடல்களிலும் ஈடுபட்டிருந்தார். இந்நிலையில் அவர் இன்றதிகாலை நான்கு நாற்பத்தைந்திற்கு சீனாவின் குவாங்சோவிலிருந்து ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று ரக விமானம் மூலம் நாட்டை வந்தடைந்தார். ரத்தினபுரி மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றுள்ளது. நேற்று ரத்தினபுரி மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இந்த குழு கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ரத்தினபுரி மாவட்டத்தில் பல்வேறு அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களால் செயற்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்றம் மற்றும் அவற்றை செயற்படுத்துவதில் எழுந்துள்ள சிக்கல்கள் குறித்து இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. அபிவிருத்தி திட்டங்களுக்கு தேவையான நிதியை அரசாங்கம் ஒதுக்கியுள்ளதென்றும் அந்த நிதியை முறையாக பயன்படுத்தி மக்களுக்கு நன்மைகளை வழங்குவதற்கு ஒரு இடை பொறிமுறை என்ற வகையில் அரசு அதிகாரிகளுக்கு பாரிய பொறுப்புள்ளதென்றும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தியுள்ளார். கடந்த காலங்களில் அரசாங்க திட்டங்களாக நிர்மாண பணிகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டிருந்தாலும் சரியான திட்டமிடல் இல்லாமல் மேற்கொள்ளப்பட்ட நிர்மாண பணிகளால் பெருமளவு பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். மக்களின் தேவைகளுக்கு முன்னுரிமை அளித்து எதிர்கால திட்டங்களை செயற்படுத்துவது முக்கியமாகும். ரத்தினபுரி மாவட்டத்தில் வெள்ளக்கட்டுப்பாட்டுக்காக இதுவரை செயற்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் முன்மொழிவுகள் குறித்து நீண்ட கலந்துரையாடல் நடைபெற்றது. இலங்கையின் இரண்டாவது பெரிய புதைக்குழியான யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்துமயான மனித புதைக்குழியில் மேலும் இரண்டு மாத அகழ்வாய்வு பணிகளுக்காக கோரப்பட்ட சுமார் இரண்டு மில்லியன் ரூபாய் நிதியை நீதி அமைச்சு வழங்கியுள்ளது. நிதி கிடைத்தாலும் தற்போது யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்துமயான மனித புதைக்குழி பிரதேசத்தில் பெய்து வரக்கூடிய மழை காரணமாக அடுத்த கட்ட அகழ்வாய்வு பணிகளை ஆரம்பிப்பது சாத்தியமில்லை என அகழ்வாய்வு நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு கடந்த திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் நீதிபதி செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அகழ்வாய்வு பணிகளுக்காக கோரப்பட்ட ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் சட்டத்தரணி பூரணி ஜோசப் மரியநாயகம் வழக்கு விசாரணையின் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளுக்கான நிதி எங்களுக்கு கிடைத்துள்ளது. நீதி அமைச்சிலிருந்து கோரப்பட்ட பத்தொன்பது மில்லியன் ரூபாய் எங்களுக்கு கிடைத்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற நடவடிக்கைகள் முடிவடைந்த பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் சட்டத்தரணிகள், காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலக அதிகாரிகள் மற்றும் அகழ்வாய்வு நிபுணர்களுடன் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியை பார்வையிட்டதாக பிரதேச ஊடகவியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். அகழ்வாய்வு பணிக்கு பொறுப்பான நிபுணர்கள் அகழ்வாய்வு நடைபெறும் இடத்தில் சில இடங்களில் ஏற்கனவே மழைநீர் தேங்கி நிற்பதாகவும் இந்த நாட்களில் அப்பகுதியில் மழை பெய்து வருவதால் இந்த நேரத்தில் அகழ்வாய்வு பணிகளை ஆரம்பிக்க முடியாதெனவும் நீதவானிடம் தெரிவித்துள்ளனர். அயன மண்டலங்களுக்கு இடையிலான ஒடுங்கும் வலயமானது தற்போது நாட்டின் வானிலையில் தாக்கம் செலுத்தி வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாட்டை சூழவுள்ள பகுதிகளில் இன்று முதல் அடுத்து வரும் நாட்களில் வளிமண்டல தளம்பல் நிலைகள் விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல், தெற்கு மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்ற வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். இந்தியாவில் ராஜஸ்தான் மாநிலத்தில் பஸ் ஒன்று தீப்பிடித்ததில் இருபது பேர் உடல் கருகி உயிரிழந்துள்ளனர். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரிலிருந்து ஜெய்சால்மர் நகருக்கு நேற்று மதியம் சொகுசு பஸ் சென்று கொண்டிருந்தது. அந்த பஸ்ஸில் ஐம்பத்தி ஏழு பயணிகள் பயணித்துள்ளனர். ஜோத்பூர் ஜெய்சால்மர் தேசிய நெடுஞ்சாலையில் சென்றபோது சொகுசு பஸ் திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. இந்த சம்பவத்தில் பஸ்ஸில் பயணித்த பயணிகளில் இருபது பேர் உடல் கருகி உயிரிழந்துள்ளனர். மேலும் பதினாறு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்நிலையில் ராஜஸ்தான் பஸ் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இந்திய பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட எக்ஸ் பதிவில், ஜோத்பூரில் நடைபெற்ற பஸ் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்தோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். மேலும் பஸ் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இந்திய மதிப்பில் தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்றும், காயமடைந்தோர் குடும்பத்தினருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் இந்திய பிரதமர் மோடி அறிவித்துள்ளார்.
இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியான பணைய கைதிகளின் பரிமாற்றத்துக்கு பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நிச்சயமற்றதாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இருபது உயிருள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளும் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளும் தங்கள் குடும்பத்தினருடன் மீண்டும் இணைக்கப்பட்டனர். அத்துடன் ஹமாஸால் திருப்பி அனுப்பப்பட்ட நான்கு பணைய கைதிகளின் சடலங்களை அடையாளம் கண்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மேலும் இருபத்தி நான்கு பணைய கைதிகளின் சடலங்கள் இன்னும் ஹமாஸினால் திருப்பி அனுப்பப்படாமை குறித்து இறந்தவர்களின் குடும்பங்கள் தமது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இதேவேளை காசாவில் கிழக்கு காசா நகரத்திலும் கான் யூனிஸின் கிழக்கிலும் இன்று இரண்டு தனித்தனி சம்பவங்களில் இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூட்டில் ஏழு பேர் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன சிவில் பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தனது திட்டம் குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் அவை எப்படி, எங்கு, எப்போது மேற்கொள்ளப்படும் என்பது குறித்து இன்னும் எந்த விவரங்களும் வெளியாகவில்லை. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.